முதல்ல இந்த பகுதி ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குது. எப்படிப்பட்ட பக்தியுள்ள மனிதனுடைய வாழ்க்கையிலையும் எதிர்பாராத இக்கட்டும் துன்பமும் உண்டு. அவன் எவ்வளவு ஆவிக்குரிய மனிதனா இருந்தாலும், எவ்வளவு உயர்வானவனா இருந்தாலும், அவன் கடவுளுடைய ஊழியக்காரனா இருந்தாலும், சமுதாயம் அவனை போற்றுனாலும், அவன் ஆராதனையில கடவுளுக்கு எல்லா நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கக்கூடிய சன்மார்க்கனா வாழ்ந்தாலும், 24 மணி நேரமும் கடவுளை குறித்து சிந்திக்கிறவன், அவன் வேலையை ஜெபிக்கிறது, வேதம் வாசிக்கிறது, மக்களை கடவுள் நடத்துறது, இதுதான் அவனுடைய வேலை. இப்ப அவருடைய வாழ்க்கையில அவனுடைய ஒரே பேரான குமாரத்தி 12 வயது நிரம்பிய ஒரு இளம் வாலிப பெண் மரித்து போயிட்டார். மத்தேயு அந்த யூதர்களுக்கு, இந்த பரிசேய கூட்டத்துக்கு அவர் சொல்றாரு, எல்லா மனுஷனும் கடவுளுக்கு முன்னாடி சமம் தான். ஊழியக்காரனும் பாமரனும் கடவுளுக்கு வித்தியாசமானவன் கிடையாது. எல்லா மனிதனுடைய வாழ்க்கையில வியாதி, எல்லா மனிதனுடைய வாழ்க்கையில குடும்ப சண்டை, எல்லா மனிதனுடைய வாழ்க்கையில பொருளாதார பிரச்சனை, எல்லா மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எல்லா பாதிப்புகளும் கடவுளுடைய ஊழியக்காரனுக்கு உண்டு. ஊழியக்காரன் வானத்துல வந்து குதிச்சு வந்தவன் கிடையாது. ஊழியக்காரன் ஏதோ சிறப்பான ஆசீர்வாதங்களை பெற்றவன் கிடையாது. ஊழியக்காரன் மற்றவர்களோட ஒரு உயர்மையான இடத்துல இருக்கிறவன் கிடையாது. ஆனா நீங்க சபெல்லாம் பாருங்க, ஊழியக்காரனா அவனுக்கு வியாதி வராது, ஊழியக்காரனா அவனுக்கு கஷ்டம் கிடையாது, ஊழியக்காரனா கடவுள் பல மடங்கு ஆசீர்வதிக்கிறார், ஊழியக்காரன் எப்பயுமே ஒரு உயர்ந்த வெற்றியுள்ள வாழ்க்கையில இருக்கிறான். எங்க இருக்கிறான்? வேதம் எங்கேயுமே அதை சொல்லல. உத்தமனும் நீதிமானும் சன்மார்க்கமான இந்த யோபு ஒரே நாள்ல 10 பிள்ளை செத்து போகுது, சொத்தெல்லாம் இருக்கப்படுது, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால வர வியாதி வந்து உட்காரப்பட வைக்கப்படுகிறான். தேவனுக்கு சிநேகிதன் எனப்பட்ட ஆபிரகாம் ஒரே பேரான பிள்ளைய தான் கையாலேயே கொலை செய்யும்படியான நிலைக்கு தள்ளப்படுகிறான். அப்ப தேவன் நேசிக்கக்கூடிய மக்கள், தேவனது பணியை செய்யக்கூடிய மக்களுக்கு என் மக்கள் அதான் கேள்வி கேட்கிறான், நான் ஆலயத்துக்கு ஒழுங்கா போறேனே, நான் ஆராதனையில சரியா இருக்கிறேனே, நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலையே, நான் ஒழுக்கமா கடவுள் பக்தியை வாழ்றேனே, நான் உபவாசம் பண்றேனே, நான் எழுப்புதல் கூட்டம் நடத்தினேன், அந்த கூட்டம் நடத்தினேன், எனக்கு எப்படி கடவுள் பிரச்சனையை கொண்டு வர முடியும்? என்னைதான் கடவுள் பரிசுத்தமாக்கிட்டாரே, என்னைதான் கடவுள் காப்பாத்திட்டாரே, நான் தான் கடவுளோடு நெருங்கி இருக்கிறேனே, எனக்கு எதுக்கு இக்கட்டு? கடவுள் யவீருக்கு மூலமா உங்களுக்கு எனக்கு ஒரு பாடத்தை கொடுக்குறாரு. எவ்வளவு ஆவிக்குரிய சாரியின் கால் சிலாக்கியங்களை மேன்மைகளையும் பெற்றிருப்பது ஆவிக்குரிய மீட்புக்கான அடையாளம் கிடையாது. ஒரு மனுஷன் ஊழியம் பண்றான், திரள் கூட்டத்தை நடத்துறான், அதிகமான மக்கள் அங்க போறாங்க, அது பெரிய உயர்வான இடத்துல இருக்கிறான்றதுக்காண்டி அவன் உண்மையாகவே தேவனால் நேசிக்கப்படுகிறான்றதுக்கான அடையாளம் கிடையாது. உண்மையாகவே தேவனது அன்பை இரக்கத்தையும் பெற்றவன் என்பதற்கான காரியம் கிடையாது.
நம்ம ஒரு மெய்யான சத்தியத்துல இருக்கிறோம், மெய்யான சபையில இருக்கிறோம், மெய்யான கடவுளுடைய வார்த்தையில இருக்கிறோம். அப்ப ஏன் பிரச்சனை? அப்ப ஏன் வியாதி? அப்புறம் ஏன் வறுமை? அப்புறம் ஏன் இக்கட்டு? அப்புறம் ஏன் இவ்வளவு கஷ்டங்களை கடந்து வருகிறோம்? இந்த கேள்வி நம்ம கேட்டோம்னு சொன்னா நமக்கு விசுவாசம்னா என்னன்னு தெரியலதா அர்த்தம். நமக்கு கடவுளுடைய நோக்கமும் கடவுளுடைய சித்தமும் என்னன்னு தெரியலதா அர்த்தம். தேவனை முழுமையாக அறிந்தவர் அவன் இதனுடைய நோக்கத்தையும் பின்னணிகளையும் சரியா புரிந்திருப்பான். இந்த கடவுளுடைய உலகம். கடவுள் எவனையும் கொல்லவும் உயிர்ப்பிக்கிறதுக்கும் அதிகாரம் உடையவராக இருக்கிறார். குப்பையில இருக்கிறவனை கோபுரத்துல உயர்த்தவும், கோபுரத்துல இருக்கிறவனை குப்பையில தள்ளுவதற்கும் அவருக்கு சர்வ அதிகாரம் இருக்கிறது. எந்த மனுஷனும் கேள்வி கேட்க முடியாது. யோபு கேட்ட கேள்விக்கு என்ன பதில்? அங்க வாயை மூடிட்டு உட்காருன்னு தான் பதில். நான் சர்வ ஞானம் உள்ள தேவன், நீ கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. நான் கேட்கிற கேள்விக்கு முதல் நீ பதில் சொல்லு. நான் பூமியை அஸ்திபாரம் பண்ணி எங்க இருந்த? பூமியை ஒழுங்குபடுத்தும் போது எனக்கு நீ ஆலோசனை சொன்னியா? மிருகங்களை யார் பராமரிச்சு பாதுகாக்கிறது? இந்த சர்வ உலகத்தையும் யார் ஆட்சி செய்கிறது? இதுக்கு நீ பதில் சொல்லும் போத என்னுடைய திட்டத்தையும் என்னுடைய நோக்கத்திலையும் குறைகளும் தவறுகளும் ஒரு பொழுது இல்லை. நான் பரிசுத்த நீதியில உண்மையுள்ள தேவன். எதை செஞ்சாலும் அதுல நீதி, உண்மை, பரிசுத்தம் இருக்குது. எபிருடைய மக மரணத்துக்கு போயிட்டா கடவுள் அநீதியுள்ளவர் அல்ல. எபிரு எந்த இடத்துல அதை சொல்ற? உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மோசமான மரணங்கள், உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மோசமான வியாதிகள், குடும்ப சண்டை, பொருளாதார நெருக்கடி, கடன் பிரச்சனை, மனக்கவலைகள், இதெல்லாம் என்ன சொல்ல வருது? கடவுள் உண்மையற்றவர்னு சொல்ல வருதா? கடவுள் உங்களை நேசிக்கணும்னு சொல்ல வருதா? கடவுளுக்கும் உங்களுக்கும் பெரிய இக்கட்டுன்னு சொல்ல வருதா? அது ஒரு பொழுதும் அதை சொல்லலை. அந்த வழிகள் மூலமா, அந்த மரணங்கள் மூலமா கடவுளுடைய மகிமையை அறியும்படியா, கடவுளுடைய விசுவாசத்தை பற்றி கொள்ளும்படியா, கடவுளுடைய பாதத்துல வந்து விழுகும்படியா உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது.